Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா மஷ்ரூம் கிரேவி தான். சிம்பிளாக ஒரே ஒரு சாஸை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக டக்கராக செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மஷ்ரூம் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அது நீட் நீட்டாக பிரியாணிக்கெலாம் வெங்காயம் போடுவோம்ல, நீட் நீட்டாக அந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம். எல்லா மஷ்ரூமும் போட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். அப்புறம் வந்து தேவையான வெங்காயம் வந்து சாப் பண்ணிக்கிறேன். தக்காளி சாப்பரில் எல்லாமே சாப் பண்ணி வச்சுட்டேன். மஷ்ரூம் மட்டும் நான் நீட்டாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கடாயில் வந்து நான் கடாய் நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெயை ஊற்றி சோம்பு, பட்டை, லவங்கம், கடுகு கொஞ்சம் தாளிப்புக்கு போட்டாச்சு. வெங்காயம் அந்த சாப் பண்ண வெங்காயமாக போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்ததாக தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டது நல்லா நல்லா வதங்கணும். மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுனா சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம சாப் பண்ணி செய்யும் போது கொஞ்சம் வந்து ஆல்ரெடி நல்லா சின்ன சின்னதாக கட் ஆகிடுதுல, ஸோ நல்லா ஜூஸியாக ஆகிடுது. சீக்கிரமாக வதங்கிடுது நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ நான் ஆல்ரெடி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன், மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஈக்குவலாக போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் தண்ணி வெறும் மிளகாத்தூள் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு மாதிரி நமக்கு செய்கிறோன்னா அதுக்கெலாம் வந்து வெஜிடேரியனுக்குலாம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மஷ்ரூம் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்னால் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்து அரைப்போம். அது மாதிரி இப்போ தனியாக நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் தனியாக வச்சுருப்போம்ல, அதுவும் தனியாத்தூளும் தனியாக எடுத்துக்கோங்க. சிக்கன், நான்வெஜ், இந்த மஷ்ரூம் கிரேவி, பன்னீர் கிரேவிக்கெலாம் இந்த மாதிரி போட்டிங்கன்னா கலரும் நல்லா டெம்டிங்காக இருக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ மஷ்ரூம் போட்டதும் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப நேரம் விட்டு விட்டு தான் தண்ணி ஊற்றணும் தேவைக்கு. இப்போ ஏன்னா அதுலேருந்தே நீர் இருக்கும், அந்த நீரெல்லாம் வெளியே வரும். அது வரைக்கும் நல்லா ஸ்லோ வச்சு வதக்கிக்கலாம். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், அதில் நீர் வந்ததும் தெரிஞ்சிச்சு நம்ம எவ்வளோ அளவு தண்ணி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா தேவையான அளவு நான் தண்ணி விட்டு டேஸ்ட் பார்க்குறேன். இப்போ நான் மூடி வச்சிடறேன். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து திக்காகணும் கிரேவி நம்மளுக்கு. நம்ம சப்பாத்தியோ இல்லைன்னா இட்லி தோசைக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிரேவி திக்காகணும்.
நம்ம சப்பாத்தியோ
அவங்கவுங்களுக்கு எப்படி கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி திக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், செஷ்வான் குக்கிங் சாஸ் இருக்கும், அதை நம்ம தனியாக வாங்கிக்கலாம். அதை அதுலேருந்து தான் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டு இந்த தடவை ட்ரை பண்ணேன் நான். அது வந்து நான் தோசைக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிடுவேன். பட் இந்த கிரேவிக்கு நம்ம போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போட்டால் சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டும் கொடுத்தது. வெறும் குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் தான் நான் போட்டிருந்தேன்.
போட்டுட்டு ஒரே ஒரு 2-3 செகண்ட் தான் போதும் கொதிக்க வைக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கொதிக்க வச்சாச்சு, திக்காயிடுச்சு, அதோட ஃப்ளேவர் போயிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு மஷ்ரூம் கிரேவி. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.